வணக்கம் நண்பர்களே, ஜெயாவின் சமையலறைக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் நாம் ஆப்பிளில் உள்ள சத்துக்கள் பற்றி பார்க்கப் போகின்றோம். ஆப்பிள் என்றாலே அனைவருக்கும் பிடித்த பலமாகும். ஏனென்றால் தமிழகத்தில் ஆப்பிள் பழத்திற்கு எப்போதும் மவுசு உள்ளது. எந்த சீசனாக இருந்தாலும் ஆப்பிள் பழம் சாப்பிடும் மக்கள் நம்மில் பெரும்பாலானோர் இருக்கின்றனர். காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து கொண்டுவரப்படும் இந்த ஆப்பிள் பல்வேறு நன்மைகளை கொண்டுள்ளது. குளிர்காலத்தில் கிடைக்கும் பழ வகைகளில் முக்கியமான ஒரு பழமாக ஆப்பிள் உள்ளது. இவற்றில் உள்ள நார்ச்சத்து ஆரோக்கியமான செரிமானத்திற்கு உதவுகிறது. ஒருவர் தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு வந்தால் மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது என்கிறார்கள் உணவியல் நிபுணர்கள். ஆப்பிளில் உள்ள க்யூயர்சிட்டின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் மூளைச் செல்கள் அழியாமல் பாதுகாப்பதோடு நரம்பு மண்டலத்தையும் பாதுகாக்கிறது. ஆப்பிளை அதிகம் சாப்பிட்டால் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டால் கண்புரை நோய் ஏற்படுவதை தடுக்கலாம். ஆப்பிள் சாப்பிட்டால் ஞாபக சக்தி அதிகரிப்பதோடு மூளையில் நோய் தாக்கம் ஏற்படும் வாய்ப்பும் மிகவும் குறைவு. இதில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்ட் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்க உதவுகிறது. மேலும் இதில் குறைந்த அளவில் கிளைசீமிக் இண்டெக்ஸ் இருக்கிறது. எனவே நீரிழிவு உள்ளவர்கள் இதனை சாப்பிடுவது மிகவும் நல்லது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடு, டாக்டரிடம் போகாதே என்ற பழமொழியை நீங்களும் சிறுவயதில் இருந்தே கேட்டிருப்பீர்கள். இந்த கூற்று ஒரு பெரிய அளவிற்கு உண்மை. ஏனெனில் ஆப்பிளில் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லை. மேலும் இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. ஆப்பிள் வைட்டமின் சி இன் சிறந்த மூலமாகும். இது தவிர ஆப்பிளில் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் வைட்டமின் இ மற்றும் கே ஆகியவற்றை கொண்டுள்ளது. இது தவிர ஆப்பிளில் நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், பீட்டா கரோட்டின் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நல்ல அளவில் உள்ளன. இது நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. உங்கள் தினசரி வழக்கத்தில் ஆப்பிளை சேர்க்க விரும்பினால் அதை சாப்பிட சிறந்த நேரம் காலை உணவுக்கு 1 மணி நேரம் கழித்து அல்லது பகலில் உட்கொள்ள வேண்டும். உண்மையில் ஆப்பிளை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது சில சமயங்களில் மக்களுக்கு ஜீரணிக்க கடினமாக இருக்கும். நீரிழிவு நோயை போக்க உதவும். ஆப்பிளை உட்கொள்வது நீரிழிவு நோயாளிகளுக்கும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. இனிப்புச் சத்து அதிகம் இருந்தாலும் இதை உண்பதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு மிகக் குறைவு. இதில் மற்ற சத்துக்கள் இருப்பதால் கிளைசெமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது நன்மை பயக்கும். இந்த வீடியோக்கை நீங்கள் விரும்பினால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.